ஆமென். இன்னைக்கு அநேகர் அப்படித்தான் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்க அநேக போதை வஸ்துக்கள்னால் அநேக காரியங்களினால் இந்த உடலை நீங்கள் தீட்டுப்படுத்தி கொண்டிருக்கலாம், இந்த உடலை நீங்கள் சேதப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவர் என்னோடு பேசின அந்த தேவன் இந்த நாளிலே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த அதே தேவன் இன்றைய நாளிலே உங்களோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்க இந்த இதயத்தை சேதப்படுத்தி கொண்டிருக்கிறவங்களா இருக்கலாம், இந்த உடலை அநேக காரியங்களை கொண்டு தீட்டுப்படுத்துறவங்களா நீங்க இருக்கலாம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, உன்னோட தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி செய்கிற காரியங்களை விட்டு மனம் திரும்பி நீங்க கர்த்தரிடத்துல வருவீங்களா இருந்தா கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிதான விடுதலை கொடுக்க இந்த நாளே ஆயத்தமா இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? பாருங்க, அடுத்த வசனத்தை நாங்க பார்ப்போம். 20வது வசனம், கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. அப்ப இதை நாங்க எப்படி பெற்றிருக்கிறோம்? கிரயத்துக்கு பெற்றிருக்கிறோம். ஆமென். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தோடு கூட சொல்ல வேண்டுமா இருந்தா, நாங்க ஒரு வீடு ஒன்று கூலிக்கு வாங்கி அந்த வீட்டுல கூலிக்கு இருக்கிறோம், அல்லது ஒரு வாகனத்தை எங்களுக்காக வாங்கி இருக்கிறோம். அந்த வீட்டுல ஏதாவது ஒரு மாற்றம் செய்யணும்னு சொன்னா, அந்த வீட்டுல ஒரு ஆணி அடிப்பதாக இருந்தா கூட அந்த அதிகாரியின் இடத்துல நாங்க கேட்பது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. அவங்கள்ட்ட கேட்காம எங்களுக்கு அந்த வீட்டுல எதையுமே மாற்ற முடியாது, அந்த வாகனத்துல எதையுமே செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னா அதற்கு உரித்தானவர்கள் வேறொருவர்கள் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அப்படி இருக்கிற பொழுது தேவனிடத்திலிருந்து கிரயத்துக்காய் பெற்ற இந்த சரீரத்தை அவரை கேட்காமல் எங்களால் சேதப்படுத்த முடியாது. இது அவர் ஆளுகை செய்கிற ஆலயமாய் இருக்கிறது, இது அவர் ஆளுகை செய்கிற இடமாய் இருக்கிறபடினால் இதை எங்களை எதினாலும் சேதப்படுத்த முடியாது. இதை அவரிடத்துல ஒரு நாள் கொடுக்கிற பொழுது நாங்கள் திருப்பி கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கலாம். இந்த நேரத்திலுமாய் கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது யோசிக்கலாம், நான் இப்படி பிழை செஞ்சிட்டேனே, இந்த சரீரத்தை நான் தீட்டுப்படுத்தி இருக்கிறேனே, இவ்வளவு காரியங்கள் செய்திருக்கிறேனே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் செய்திருக்கிறேனே, ஆண்டவர் என்னை மன்னிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வருமா இருந்தா, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அநேக நீங்க எத்தனை முறை பாவம் செஞ்சாலும் அவருக்கு உங்களை மன்னிக்க மட்டும் தாங்க தெரியும், உங்களை தண்டிக்க தெரியாது. ஹல்லேலூயா. நீங்க எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, நீங்க இந்த உலகத்திலே யாருமே செய்யக்கூடாத பாவம் நீங்க செஞ்சிருந்தாலும் கூட உங்களை எடுத்து ஆண்டவர் பயன்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஏன் என்று சொன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக பைத்தியக்காரர்களை நான் தெரிந்து கொண்டேன். நீங்க எதுக்கு மேலங்க பைத்தியமா இருக்கிறீங்க? குடியிலையா, போதையிலையா, வெறியில பைத்தியமா இருக்கிறீங்களா? நீங்க அதுல இருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு நீங்க அதுல இருந்து வெளியில வருவீங்களா இருந்தா உங்களை கொண்டு இந்த உலகத்துக்கு பெரியதொரு வெளிச்சத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்களை போல சீரழிந்து கொண்டிருக்கிற அந்த ஆத்துமாக்களை உங்களை கொண்டு கர்த்தர் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா. நீங்க யோசிக்கலாம், நான் இவ்வளோ பாவம் செஞ்ச என்னையெல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிருவாரா, நான்லாம் ஆண்டவருக்குள்ள போயிட இயலுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாங்க. ஆண்டவருக்கு அதுதாங்க நான் சொல்றேன்.